மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல்வர் பதவி கேட்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் முதல்வர் பதவிதான் வேண்டும் என்று அடம் பிடிக்கும் விஜய் முதல்வர் பதவி மேல்தான் டார்கெட் என்கிறார். தொடரும் பேச்சுவார்த்தைகள். சற்று முன் வந்த முக்கியமான தகவலை தான் இப்பொழுது தெளிவாக காணப்போகிறோம். மக்களே, வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது அதிமுகவில் கூட்டணி சேர்ந்தால் தமக்கு முதல்வர் பதவி தான் வேண்டும் என்று கேட்கிறார் தவெக தலைவர் விஜய். அதாவது கரூரில் ஏற்பட்ட துயர் சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜயை தேசிய ஜனநாயக கூட்டணியில் NDA இணைப்பதற்கு அதிமுக மற்றும் பாஜக தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. மேலும் கூட்டணியில் இணைந்தால் விஜய்க்கு துணை முதல்வர் பதவி அளிப்பதாகவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கரூரில் தொடர்பான வழக்குகள் மற்றும் உட்கட்சி பூசல்களின் சிக்கியுள்ள தவெக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய அதிமுக வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நமது தவெக அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் கரூர் விவகாரத்திற்கு பிறகு தவெகவில் தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை உட்கட்சி பூசல்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் தனது அடுத்த அரசியல் நகர்வு குறித்து நிச்சயமற்ற நிலையில் இருப்பதாகவும் தனது நெருங்கிய உதவியாளர் ஜான் ஆரோக்கியசாமி தவிர வேறு யாரையும் சந்திக்க மறுப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர் அன்றாட அரசியலில் இருந்தும் விலகியிருப்பதாக தவெகவின் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது விஜயை எப்படியாவது சம்மதிக்க வைத்து NDA கூட்டணியில் சேர்க்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அழுத்தம் கொடுத்து வருவதாக பேசப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக பாஜக, அதிமுக மற்றும் தவெக ஆகிய மூன்று கட்சிகளும் இணைந்து செயல்படுவதை தேசிய பாஜக விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் உள்ள உள்ளூர் பிரச்சனைகளில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து இரு தலைவர்களுக்கும் இடையே பரஸ்பர நம்பிக்கையை வளர்க்குமாறு அமித்ஷா இபிஎஸ்ஸை தட்டி கொடுத்தார். அதாவது நமது அதிமுக தலைவரான பொதுச் செயலர் இபிஎஸ் நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்று அமித்ஷா, அதாவது மேலிடத்தில் பாஜகவுடைய மேலிடத்தில் அமித்ஷா உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கூட ஆகவில்லை, நீங்கள் ஆரம்பித்தது புதிய கட்சி, ஆனால் நாங்கள் 50 வருடங்களாக ஆட்சியில் இருக்கிறோம், கட்சி இருக்கிறது, எங்களுக்காவது, அதாவது நாங்கள் இருக்கிற இந்த 50 வருடங்களுக்காவது மதிப்பு தந்து கொஞ்சம் இறங்கி போனால் என்னவென்று அதிமுக பொதுச்செயலாளர் இபிஎஸ் கேள்வி கேட்டார். ஆனால் அதற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் நின்றது முதலமைச்சர் பதவிக்கு தான், அதனால் முதலமைச்சர் பதவி கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி சேர முடியும் என்று தவிர்த்து கூறிவிட்டார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டு தான் இருக்கிறது. மக்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி சேருமா, யாருக்கு யாருக்கு எந்த பதவி என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.